யாத்திராகமம் எழுதின புஸ்தகம் 15வது அதிகாரம் 26வது வசனத்தை வாசிங்க. யாத்திராகமம் 15வது அதிகாரம் அவர் 26வது வசனம் வாசிங்க. நீ உன் தேவனுடைய சத்தத்தை, தேவனுடைய கர்த்தருடைய சத்தத்தை கவனமாக கேட்டு அவர் பாதைக்கு சபையானவைகளை செய்வ என்று சொன்னார். செவி கொடுத்து நியமங்கள் யாவையும் கொல்லப்பட்ட கட்டளை யாவையும் கை கொண்டால் வரப்பண்ணின வியாதியாயிருக்கிற காயங்கள் ஒவ்வொன்றையும் உனக்கு வரப்பண்ணேன், நான் உன் பரிகாரியாகிய கர்த்தர் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அல்லேலூயா, அல்லேலூயா. நல்ல கரங்களை உயர்த்தி அல்லேலூயா சொல்லுவோமே. அவர் நமக்கு பரிகாரியாயிருக்கிறார் அவர். அல்லேலூயா, அல்லேலூயா. தேவன் வல்லமை நிறைந்தவர் நாமம் எப்படி என்று சொன்னால் யெகோவா ராஃபாவா வந்திருக்கிறார். அல்லேலூயா, அல்லேலூயா. அதனால தைரியமா சொல்லலாம், இன்றைக்கு உங்களுக்கு ஏதாவது இந்த 11 வழியின் மூலமா குணப்படுத்தப்படுகிற வழியில் ஏதாவது ஒரு வழியில் ஆண்டவர் உங்களை குணப்படுத்துவார், உங்கள் காயங்களை கட்டுவார். அல்லேலூயா, அல்லேலூயா. அவர் இன்றைக்கு காயங்களை கட்டுகிற காயம். அல்லேலூயா, அல்லேலூயா. ஆறி மறுபடியும் காயம் உண்டாக்குறதல்ல. வெளிப்படுத்தல் சுவிசேஷம் 21வது அதிகாரம் 4வது வசனத்தில் சொல்லப்பட்டது போல இந்த காயம் கட்டுதலுடைய மகிமை அன்று தேவனுடைய ராஜ்யத்திற்கு போகும்பொழுதும் உண்டாயிருக்கும். அல்லேலூயா. இதை நான் எதுக்கு சொல்லுகிறேன்னு சொன்னா, கர்த்தருடைய நாள் வேகமா வருகிறது. இது ஒரு நாள் ரெண்டு நாள் காயப்பட்டு குணமாக்கப்படுகிற காயம் இல்லை. அவன் அது காயங்களை கட்டப்படுகிற அபிஷேகத்தினால அந்த அபிஷேகம் கட்டப்படுகிற அவன் காயம் ஆறி அந்த ஆயிரினுடைய பலன். அல்லேலூயா. உன்னுடைய கர்த்தருடைய வருகை பரியந்தாம். அல்லேலூயா. முடிவு நாள் மட்டும் மறுபடியும் காயமே உண்டாகாதபடி அது உனக்கு ஔஷதமாயிருக்கும்.